ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஜாங்கிரி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு குண்டுளுது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்துங்க. ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வைங்க, அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாகு ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இதை வந்து ஒரு கம்பி பதம் வந்துடணும். இந்த டைமில் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து மாவை வந்து எண்ணெயில் புழிஞ்சிக்கலாம். இது வந்து நல்லா திருப்பி திருப்பி போடணும். அடுப்பில் அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் ஜாங்கிரி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந் இப்போ வந்து ஜீரோ பாகில் பாகில் வந்து போடும்போது நல்லா திருப்பி திருப்பி கொடுத்துடணும். அப்போ தான் வந்து அந்த எசல்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த இந்த மாதிரி உப்பி வரும்போது ஜீரோ இறங்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். See you to.